நடக்காது தம்பி, ஆகாது தம்பி, தமிழ்நாட்டில் இது எடுபடாது தம்பி, நீ பழனிக்கு காவடி தூக்குனாலும் தமிழ்நாட்டில் நீ நோட்டாக்கு கீழே தான் தம்பி என்று. நோட்டாவுக்கு கீழே தமிழ்நாட்டில் இருக்கிற ஒருவனும் அமித்ஷா கொடி அமைத்து அதிமுக என்று சொல்லக்கூடிய மானங்கெட்ட அதிமுகவினரும் கூட்டு சேர்ந்து 2026இல் நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கின்றார்கள். 2 நாட்களுக்கு முன்பாக தமிழ்நாட்டில் ஒரு மத கலவரத்தை உருவாக்கிட மதத்தின் பெயரால் ஒரு கூட்டத்தை, மாநாட்டை நடத்தி இந்த மானங்கெட்ட அதிமுகவினர் அதில் முன்வரிசையில் உட்கார்ந்து இந்த நாட்டையும் சமூக நீதியும் காத்திட்ட தந்தை periyar அவர்களையும் பேரறிஞர் anna அவர்களையும் இழிவாக பேசிய அந்த மேடையில் அமர்ந்திருந்த இந்த மானங்கெட்ட அதிமுகவினரை கண்டிக்கின்ற வகையில் இந்த கூட்டம் அமையட்டும் என்று கூறுகிறேன். ஏன் என்று சொன்னால், தந்தை periyar, பேரறிஞர் anna, முத்தமிழறிஞர் kalaignar அவர்கள் இந்த நாட்டை செதுக்கி செதுக்கி இந்தியாவிலேயே ஒரு வல்லரசு நாடாக இந்த தமிழ்நாட்டை உருவாக்கினார்கள். சுயமரியாதை சுடராக அரசியலில் தெல்லம் தெளிவாக இந்த நாட்டை வழிநடத்துகின்ற தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் இழிவுபடுத்தி பேசிய அந்த கூட்டத்தில் இந்த அதிமுகவினர்கள் 11 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒன்றியத்தின் தேர்தலில் மோடி அவர்கள் தேர்தல் அறிக்கையில் என்னெல்லாம் சொன்னார் என்பதை வருகை தந்திருக்கின்ற இளைஞர்கள் தெல்லம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் பிரதமராக வந்தால் இந்தியாவை வல்லரசு நாடாக ஆக்குவேன் என்று சொன்னார். கருப்பு பணத்தை ஒழிப்பேன் என்று சொன்னார். இந்தியாவில் உள்ள குடிமக்களின் ஒவ்வொரு ஒருத்தரையும் பேங்க் அக்கௌண்ட்லையும் உங்களுக்கு நான் 15 லட்சம் போடுவேன் என்று சொன்னார். ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தருவேன் என்று சொன்னார். சொன்னதெல்லாம் செய்தாரா? 500 ரூபாய் 1000 நோட்டை ஒழித்து நம்முடைய தாய்மார்கள் சுருக்கு பையிலிருந்து 500 ரூபாயும் ஆட்டையை போட்டார். இன்றைக்கு அதிமுக இணைந்து கொண்டு 2026இல் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க வருகிறது. பிஜேபி காரன் எங்கெல்லாம் கூட்டணி வைத்தான் என்று தெரிந்து கொள்ளுங்கள். அவன் யாரோடெல்லாம் கூட்டணி வைத்தான் என்று தெரிந்து கொள்ளுங்கள். அந்த கட்சியினுடைய நிலைமைகளை தெரிந்து கொள்ளுங்கள். ஜெயலலிதா மறைந்த பிறகு சசிகலாவின் தலையில் கை வைத்தார். அதிமுக 5ஆக பிரிந்தது.
போன நாடாளுமன்ற தேர்தலில் அருமையா ராமதாஸ் தலையில் கை வைத்தார், இன்று இரண்டாக பிரிந்தது. இப்படி நாட்டில் உள்ள மாநில கட்சிகள் எல்லாம் மிரட்டியும் உருட்டியும் இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆளப்போவது பிஜேபி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஐயா பாஷையில சொல்ல வேண்டும் என்றால், நடக்காது தம்பி, ஆவாது தம்பி, தமிழ்நாட்டில் இது எடுபடாது தம்பி, நீ பழனிக்கு காவடி தூக்குனாலும் தமிழ்நாட்டில் நீ நோட்டாக்கு கீழே தான் தம்பி என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.